நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் கர்த்தர் நம்மளோட பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் மூன்றாவது வார்த்தை, மிகவும் அருமையான வார்த்தை. இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். ரெண்டு காய காரியங்களை கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார். இருதயம் நொறுங்குண்டு போயிருக்கீங்களா? ரொம்ப இருதயத்துல வேதனையோடு இருக்கீங்களா? காலை வேளையில கர்த்தர் சொல்லுகிறார், உன் இருதயத்தின் காயங்களை நான் அறிவேன், உன் இருதயத்தின் வேதனைகளை நான் அறிவேன், உன்னுடைய சூழ்நிலைகளை நான் அறிவேன், நான் அவைகளிலிருந்து உனக்கு நான் ஒரு விடுதலையை கொடுக்கிறேன். நிறைய பேர் உங்களை பேசி பேசி திட்டி திட்டி கேவலமா நடத்தி நடத்தி உங்க இருதயம் ரொம்ப காயப்பட்டுச்சு இல்ல, ரணக்கணங்களா இருக்குதா ஐயா? சில பேர் சொல்லுவாங்க, சில பேருடைய இருதயம் இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. எனக்கு எங்கேயாவது ஒரு இடம் கிடைச்சதுன்னா நான் சத்தமா அழுகணும், யாரும் இல்லாத ஒரு இடத்துல போய் நான் ரொம்ப சத்தமா அழுகணும்னு சொல்லி எத்தனை பேர் இருதயத்துக்குள்ள வேதனையோடு கூட பாரத்தோடு கூட இருக்கீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் இருதயத்தின் காயங்களை நான் ஆற்றுவேன். காயத்தோடு இருக்கிற மனுஷனுடைய வார்த்தையினாலே காயப்பட்டிருக்கிற உங்கள் இருதயத்தை கர்த்தர் காயங்களை ஆற்றுவார், காயங்களை ஆற்றுவார். எனக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு சகோதரன் தெரியும். அவர் தன்னுடைய வாயினாலே திறந்த சாட்சியை சொல்லுகிறேன். அவர் ஆலயத்திலே வந்து உட்கார்ந்திருந்தாராம். அவர் ஒரு ரோமன் கேத்தலிக் சபையை சார்ந்தவர். அவருக்கு வேதம் என்றால் சரியாக தெரியாது, ஆராதனை என்றால் சரியாக தெரியாது. திடீரென்று ஒரு கூட்டத்துக்கு அழைக்கப்பட்டார். அவர் போய் உட்காருவோமே, நம்மளும் ஒரு கிறிஸ்டியன் தானே என்று உட்கார்ந்தார். அவருடைய சரீரத்திலே பிறந்ததிலிருந்தே ஒரு வியாதி இருந்ததாம். அந்த வியாதி எத்தனையோ டாக்டர்ஸ்ட போனாங்களாம், அது சரியாகலையாம். ஆனா அவர் அந்த ஆலயத்துல உட்கார்ந்து இந்த வசனங்களை கேட்க கேட்க கேட்க, நீங்க நம்ப மாட்டீங்க, அவர் இன்னைக்கு இருக்கிறார். நீங்க உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா சொல்லுங்க, நான் உங்களுடைய கா ஃபோன் நம்பர் தாரேன். அவரு அந்த வசனங்களை கேட்க கேட்க பிறந்ததுலேயே இருந்து இருக்கக்கூடிய வியாதி தானாய் தன்னை விட்டு வெளியே போகிறதை அப்படியே உணர்ந்தாராம். தேவ பிரசன்னமும் தேவ வார்த்தையும் அவர் அப்படியே குணமாக்கி கொண்டே இருந்ததாம். அந்த பிரசங்கம் முடியவும் அவர் முழுமையாய் சுகமடைந்தார். இவருக்கு ஒரு சந்தேகம், நம்ம சரீரத்துல ஏதோ ஒரு பாரம் இறங்குனது போல இருக்குதே, என்னாச்சு நம்ம சரீரம், ஆனா முன்னாடி மாதிரி இல்லையே, நம்ம வரும்போது ரொம்ப வேதனையோட இருந்தோம், ரொம்ப நெருக்கத்தோட இருந்தோம், ஆனா ரொம்ப கஷ்டத்தோட இருந்தோம், இப்போ நமக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்லி இவருக்கு ஒரு பெரிய சந்தோஷம் மனசுக்குள்ள இருதயத்துக்குள்ள வந்துச்சு. ஆனாலும் தனக்கு இருக்கக்கூடிய வியாதி இருக்குதான்னு மருத்துவமனையில போய் செக் பண்ணா டாக்டர் சொல்லிவிட்டார்கள், இல்லை, எப்படி இது ஆனது என்று எந்த டாக்டர்கிட்ட போனீங்கன்னு கேட்டாங்களாம்.
கர்த்தர் உங்கள் இருதயங்களுடைய காயங்களையும் அவர் ஆற்றுவார். உங்கள் வியாதிகளையும் அவர் ஆற்றுவார். உங்கள் உங்களுடைய ரணங்களையும் கர்த்தர் ஆற்றுவார். அடுத்து அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய காயங்களை எல்லாம் கர்த்தர் கட்டுகிறாராம். உங்களுக்கு கர்த்தர் காயங்களை கட்டுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? உங்களுக்கென்று விசேஷமான கேர் எடுத்து, உங்க மேல விசேஷமான கரிசனை எடுத்து உங்களை காக்கிறாராம். கட்டுகிறது என்பது ஆறுதல் படுத்துவதற்கு சமம். கட்டுகிறது என்பது சுகமாக்குகிறதுக்கு சமம். கட்டுகிறது என்பது அவர் உங்களோடு இருக்கிறதுக்கு சமம். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை நிறைய பேர் காயப்படுத்திட்டாங்க, உன்னை ரொம்ப நிறைய பேர் ஒரு மாதிரி பேசிட்டாங்க, ஒரு மாதிரி நடத்திட்டாங்க, நீ ரொம்ப கவலைப்படாத. உன்னை எல்லா காயங்களையும் நான் கட்டுகிறேன். யார் உன் கூட இருக்காங்களோ இல்லையோ, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த நாள் முழுவதும் நான் உன் கூட இருப்பேன். உன் இருதயத்தை சிதைச்சவங்க, உன்னுடைய உன்னை காயப்படுத்தினவங்க எல்லாரும் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீ பயப்படாதே, உன் காயங்களை நான் கட்டுவேன். உன் இருதயத்தின் ஆமென் ஆமென் உன்னுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய உன் நொறுங்குண்ட இருதயத்தை நான் உனக்கு குணமாக்குவேன். I am a healer, I am a doctor. நானே மருத்துவர், நானே சுகம் கொடுக்கக்கூடியவர். அவர் நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுடைய இருதயத்தின் காயங்களையும் உங்கள் உங்களுடைய இருதயத்தின் நொறுங்குண்டிருக்கிற அந்த இருதயத்துக்கேற்ற சத்துவத்தையும் அந்த ஆறுதலையும் தேவ சமாதானத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பாராக. மற்றொன்று, உங்கள் காயங்கள் எதுவாக இருந்தாலும், எப்படிப்பட்ட மனதின் காயங்களாக இருந்தாலும், இருதயத்தின் காயங்களாக இருந்தாலும், அது எல்லாவற்றையும் கர்த்தர் ஆற்றி ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். இன்றைக்கு அவருடைய அற்புதத்தின் கரத்தை பார்க்க போகிறீர்கள். உங்கள் சரீரத்தில் இன்றைக்கு ஒரு புத்துணர்ச்சி வரப்போகிறது. இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போகிறார். விசுவாசத்தோடு இந்த நாளிலே காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.